கொடுத்தார்கள். Praise the Lord. இந்த நாட்களிலும் கூட இயேசுநாதர் ஒரு அதிசயமான ஒரு அற்புதமான ஒரு புறப்படுதலை என் இயேசுநாதர் செய்து காண்பித்தார். ஆமென். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படுவதற்கு முன்பாக என் தேவன் அதிசயமான புறப்படுதலை என் தேவன் செய்து காண்பித்தார். எதற்காக? இயேசு அவரே ராஜா என்பதை நிரூபிப்பதற்காக. இந்த நாட்களிலும் இயேசு ராஜாதி ராஜா இந்த குருத்தோலை ஞாயிறு ஆராதனையில அவர் கடந்து வந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த சரித்திரத்தின் சுவிசேஷம் நான்கு சுவிசேஷங்களில் எழுதப்பட்டுள்ளது. இந்த சரித்திரத்தின் சுவிசேஷம் நான்கு சுவிசேஷங்களில் எழுதப்பட்டுள்ளது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்று சொல்லக்கூடிய நான்கு சுவிசேஷங்கள் எழுதப்பட்டுள்ளது. இந்த நாட்களிலும் எடுத்து வாசித்தோம். மத்-, மார்க் எழுதின புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே இவ்வாறாக எழுதப்பட்டிருக்கிறது. வெளியே இருவழி சந்தியில் ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு அந்த அதை அவிழ்த்தார்கள். இந்த கழுதை ஒருவனும் ஒரு காலும் பயன்படுத்தவில்லை. இந்த கழுதையை ஒருவனும் ஒரு காலும் பயன்படுத்தவில்லை. இந்த கழுதை எங்க இருக்குன்னா, அந்த கழுதை டூ வே ஜங்ஷன்ல இருக்கிறது. இருவழி சந்தியில் இந்த கழுதை நின்று கொண்டிருக்கிறது. எங்க நிற்கிறது? இருவழி சந்தியில் டூ வே ஜங்ஷன்ல நின்றுகிட்டு இருக்கு. ஆனாலும் அந்த கழுதையின் வழியாக அநேகர் செல்கிறார்கள். இந்த கழுதையின் வழியாக அநேகர் போகிறார்கள். ஆனாலும் ஒருவனும் ஆமென் அந்த கழுதையை பயன்படுத்தவே இல்லை. ஹல்லேலூயா. அந்த கழுதையை பார்த்தும் அதை பயன்படுத்தவில்லை. இந்த நாட்களிலும் பிரதர் சிஸ்டர், இந்த நாட்களிலும் நீங்களும் டூ வே ஜங்ஷன்ல நின்று கொண்டிருக்கலாம், இருவழி சந்தியிலே நின்று கொண்டிருக்கலாம், நம்மை யாரும் பயன்படுத்தாமல் இருக்கலாம். ஆமென். நம்மை யாரும் கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். ஆமென். இந்த கழுதை யாருக்கும் பயன்படாது, இந்த கழுதை யாருக்கும் உபயோகப்படாது என்று சொல்லி நம்மளை ஏளனமாய் நினைத்திருக்கலாம். ஆமென். ஏளனமாய் நினைத்திருக்கலாம். நாம் யாருக்கும் பயன்பட மாட்டோம், நாம் யூஸ்லெஸ் என்று சொல்லி, நாம் எதற்கும் உதவ மாட்டோம் என்று சொல்லி நம்மை யாரும் கண்டுகொள்ளாமல் ஏளனமாய் பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த குருத்தோலை ஞாயிறு ஆராதனையிலே அப்படிப்பட்டவர்களை என் இயேசு தேடி வருகிறார். ஆமென். அப்படிப்பட்டவர்களை, யாரும் கண்டுகொள்ளாதவர்களை, யாரும் பயன்படுத்தாதவர்களை என் இயேசு பயன்படுத்தும்படியாக, என் இயேசு கண்டுகொள்ளும்படியாக என் இயேசு இந்த குருத்தோலை ஞாயிறு ஆராதனையில அவர் தேடி வந்திருக்கிறார். ஆமென். இந்த நாட்களிலும் உங்களை பார்த்து அவர் கேட்கிறார். ஆமென். உங்களை பார்த்து என் இயேசு கேட்கிறார், நீ எனக்கு இடம் தருவாயா? ஆமென். நீ எனக்கு இடம் தருவாயா? உன்னை பயன்படுத்துவதற்கு எனக்கு அனுமதி தருவாயா என்று சொல்லி என் இயேசு உன்னை பார்த்து கேட்கிறார். ஆமென். இந்த நாட்களிலும் உன்னுடைய நண்பர்கள் உனக்கு வாய்ப்பு கொடுக்காமல் இருந்திருக்கலாம்.
உன்னோடு கூட வேலை பார்க்கிறவர்கள் உனக்கு வாய்ப்பு கொடுக்காமல் இருந்திருக்கலாம். ஆமென். நமக்கு தெரிந்தவர்கள் நமக்கு வாய்ப்பு கொடுக்காமல் இருந்திருக்கலாம். அவர்கள் நமக்கு சான்ஸ் கொடுப்பார்கள். இந்த தடவை சான்ஸ் கொடுக்காவிட்டாலும் அடுத்த தடவையாவது என்னுடைய டேலண்டை பயன்படுத்துவதற்கு சான்ஸ் கொடுப்பார்கள் என்று சொல்லி நாம் நம்பியிருக்கலாம். ஆனால் அவர்கள் யாருமே நமக்கு சான்ஸ் கொடுக்கவே இல்லை. அந்த அவர்கள் யாருமே நம்மை பயன்படுத்தவில்லை. ஆனால் அந்த குருத்தோலை ஞாயிறு ஆராதனையிலே நம்மை பயன்படுத்துவதற்கு ஓசன்னா இயேசு இந்த நாட்களிலே நம்மிடத்தில் அவர் வந்திருக்கிறார். ஆமென். என்னையும் உங்களையும் பயன்படுத்துவதற்கு இந்த உலகம் நம்மை கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். ஆமென். நம்முடைய உறவினர்கள் நம்மை கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். நம்முடைய நண்பர்கள் நம்மை கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் என்னை கண்டுகொள்ளும்படியாக இந்த கழுதை டூ வே ஜங்ஷன்ல அது இருந்து கொண்டிருந்தது. எல்லாரும் பார்க்கும்படியான இடத்துல தான் நின்று கொண்டிருந்தது. ஆனால் அந்த கழுதையை யாரும் பயன்படுத்தவில்லை. ஆமென். அந்த கழுதையை தேடி இயேசு வந்தார். அல்லேலூயா. இந்த நாட்களில் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை பயன்படுத்துவீராக. ஆமென். நீர் என்னை இந்த நாட்களில் யூஸ் பண்ணுவீராக என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக என் தேவன் இந்த நாட்களிலும் அவர் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாட்களிலும் கூட.